என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேர் பெற்றவர்கள். எனக்காக உங்களை திட்டு விழுவதா, நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணதுனால உங்களுக்கு துன்புறுத்தப்படுதா, நீங்க பாக்கியவான்கள், மகிழ்ந்து பேர்வகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வாறே உங்களுக்கு முன்னிருந்த இறைவாக்கினர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். இதை வந்து ஈசா நபி சொல்றாங்க, நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாய் இருக்கிறீர்கள். நீங்க தான்டா யூரியா, நீங்க இல்லைன்னா மண்ணு சொல்ற உப்பு உவர்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக ஆக்க முடியும்? நம்ம சமுதாயமே உருப்படாம போச்சுன்னா வேற எதை வச்சு இதை ரெடி பண்ண முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிக்கப்படும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. இன்னைக்கு நம்ம தண்டம், உலகத்திலேயே ஒரு தண்டமான ஒரு சமூகம் யாருன்னா நாம தான். இதுல நான் சொல்றேன்னு ஒண்ணு என்னை தவிர்த்துட்டு சொல்றேன்னு நினைச்சேன், நான் சேர்த்தி தாங்க சொல்றேன். முஸ்லீம்கள்லாம் வண்டியில ஏறினா முதல்ல நான் தான் ஏறுவேன். கொண்டு போய் எங்களை சாக போறாங்க, அழிக்க அழிக்க போறான், டஸ்ட்பின்ல கொண்டு போய் டம்ப் பண்ண போறான்னா முதல்ல ஏறுறது நானா தான் இருப்பேன். என்னையும் சேர்த்து தான் நான் திட்டிக்கிறேன், உங்களை மட்டும் யா மத்தவங்களை மட்டும் நான் திட்டல. என்னையும் சேர்த்து முதல் திட்டு எனக்கு, அதுக்கப்புறம்.